ஹாய் நண்பர்களே வணக்கம். இன்று முக்கிய செய்திகள். ஏன் முதலவாயா, ஏ முதலவாயா, உனக்கு தான் இந்த பதிவு. என்னத்துக்கு வந்து எனக்கு வந்து நான் லைவ் போட்டால் நீ வந்து வந்து பேட் கமாண்டாக போட்டுட்ருக்கேன்டா. ஏன் முதலவாயா, ஆ என்னத்துக்கு என்னை வந்து பேட் கமாண்டாக நீ போட்டுட்ருக்க? நானே எ- என்னமோ நினச்சி நான் வெந்து நொந்து நான் கிடக்குறேன். இடையில ஏதோ ஒன்று பேசி ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கலாம்னு லைவ் வந்தால் அங்கே வந்தாலும் இந்த முதல வாயனுக்கு எவ்வளோ சில முதல வாயனுக்கு வந்து ஏதாவது ஒன்று கிடக்கு முடக்கா வந்து பேசிட்டு உட்காந்துருக்குது. ஆ என்னத்துக்கு அப்படி பேசிட்டு உட்காந்துருக்கீங்க நீங்கள்? நானே பல மன உளைச்சல நான் கிடக்குறேன். வந்தாங்கன்னா சரி லைவ் போட்டு லைவ் பேசலாம் அப்படின்னு வந்து பேசுனா ஏதாவது ஒன்று இடக்கு முடக்காவே கேட்டு உக்காந்துருக்கானுங்க. ஆ ஏ முதல வாயா, நீ ஒரு ஆள் தானே முதல வாயா. அங்கோ அந்த முதல வாயை வந்து வெளிநாட்டுலாம் கிடையாது, எங்கள் ஊர் ஏரியா தான் அந்த முதல வாயன். முதல வாயா உன்னை இனிமேல் கா நீ வருவில காட்டு பக்கம், நீ காட்டு பக்கம் இன்னைக்கு நீ வா, உன்னை என்ன பேசுற மட்டும் பாரு. விட்டு நான் கிழிக்கல, கோலை காட்டுக்குள்ளேயே விட்டு உன்னை வச்சு நான் கிழிக்கலான்னு பாரு இருக்குது. ஏன்டா நீ நேற்று சேர்ந்து தானே, நேற்று சேர்ந்து தானே ஒன்றா தானே அலைஞ்சோம். ஏன்டா நீ உங்கள் அம்மாய்க்கு தண்ணி இல்லை, தண்ணி போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி போட்டு விட்டுட்டு ஓடினேன், மாட்டை விட்டுட்டு ஓடினேன். நான் அதுக்கும் ஒன்றும் பண்ணல. சரி போயிட்டு போயிட்டு போய் முடியாத மனுஷுக்கு ஏதோ தண்ணி கொண்டு கொடுத்துட்டு வருவியான்னு நான் விட்டேன். எல்லா எத்தனை உதவி நான் பார்த்துக்கிறேன், மாட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ என்ன நான் ப போயிட்டு வாடா போயிட்டு வாடா எப்படி நான் விட்டுட்டு போ யதார்த்தமாக விட்டேன். நல்ல மாதிரி வந்து க லைவில் வந்து உட்காந்து நான் லைவ் போகிற நேரத்துக்கு வந்து உட்காந்துக்கிட்டு ஐடியா மாற்றி வச்சுக்கிட்டு வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்குது. முதல்ல வாயா நீ பண்ணுற வேலை தான் முதல்ல வாயா, எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு நீ காட்டு பக்கம் வா, நான் வரேன், இந்த மாடு ஆடு ஓட்டிட்டு நான் வரப்போகிறேன். உன்னை விட்டு நான் கிழிக்கல பாரு. அங்கே பொம்பளை ஆம்பளை எல்லாம் தான் இருப்பாங்க, நான் பார்க்க மாட்டேன். விட்டு நான் உன்னை கிழிச்சு நான் த- நாரடிக்க போகிறேன் பாரு. நல்ல மாதிரியே இப்போ எல்லாம் தான் வ- வ- நல்ல மாதிரி நல்ல மாதிரி எல்லாம் நடிக்கிற ஆளுங்கன்னா நீயாடா வந்து கூட இருந்துக்கிட்டே நல்லா நீ அலையிற அப்படி. ஆ நானும் என்னடா இந்த கமாண்டு ஒரு மாதிரியாவே வருது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அப்புறம் போய் பார்த்தா இப்போ இந்த முதலவாயன். ஏ முதலவாயா, ஏ கழுதவாயா, நான் வரண்டா இருறா அவனை, நான் காட்டு பக்கம் வந்துட்டு நான் அவனை பேசிக்கிறேன். என்ன நான் என்ன அதுக்கு இத்தனைக்கும் மக்களே, இத்தனைக்கு நேற்று என்கிட்ட உக்காந்துக்கிட்டுவேன், டேய் இப்படிடா அப்படிடா ஓடா ஆடா அப்படி இப்படின்னு பேசி போட்டு நான் லைவ் வர நேரத்துக்கு மோவரையை மாற்றி வச்சுக்கிட்டு வந்தா தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்படிதானே? நேற்று நான் பேசிட்டு இருக்கப்பே நான் வந்து உன் வீட்டு பின்னாடி வந்து பார்த்துட்டேன். நீ யார்கிட்ட நீ வந்து லைவ்ல வந்து சொல்லிட்டு தானே சிரிப்பு வேற வந்து தொலையுது. அண்ணா நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து இது போட்டுக்கிட்டு நான் எட்டி பார்த்துக்கிட்டே தான் நான் பேசுறேன். வந்து நான் எட்டி பார்த்துக்கிட்டே தான்டா பேசிட்டு இருக்கேன். ஏன் முதல்ல வாயா முதல்ல வாயா, நான் வந்து எட்டி பார்த்துட்டு பார்த்துக்கிட்டே தான் பேசிட்டேன். நீ வந்து அப்படியே பேரை மாற்றி வச்சு விட்டு நீ வந்து போட்டுட்டு இருக்கிற அவனே அவனு. மற்றவங்க போட்டு போகிறாங்கன்னா அவங்க ஃபேன்ஸு ஏதோ ஒன்று போடுவாங்க, போடாமல் இருப்பாங்க. நீ வா, நீ என்னடா போட்டுட்டு இருக்க? நீ தம்பிக்காரன், நீ என்ன வந்து போட்டுட்டு உக்காந்துக்கிற?
ஆ நானே என்னடா அந்த செல்லு வேற என்னமோ கோல்மால் பண்ணி போகுதா போகலான்னு தெரியாமல் அப்படியே ம மைண்டு கோளாறாகி நான் கிடக்குறேன். அந்த மானங்கட்ட சிரிக்கு போனவன் என்ன அட்ரஸு ஆனால் ஆளைங்கானா ஒன்றுமே தெரியல, எங்கே போய் கிடக்குறான்னு அவளும் தெரியல. யார் என்னை லவ் பண்ணி ஏமாத்திட்டு போனவளும் அவளும் அட்ரஸவே காணாம். ஒன்றா எங்கே இருக்கிறான்னு தெரிய மாட்டேது. நான் அந்த பல ஓசையில் நான் கிடக்குறேன். நீ நான் சரி ஏதோ ஒரு நம்ம அலைஞ்சிட்டு நேரம் ஒரு ஒரு பத்து ரூபா ஒரு மணி நேரம் பேசலான்ட்டு உக்காந்தா இந்த கழுத வாயை முதல்ல வாயை வந்துடுறேன். நீ தான் எழுபத்தி நாலு நேரமும் என் மோரையை பார்த்துட்டு உட்காந்துருக்க காட்டில். அப்புறம் என்ன நீங்கள் வந்து வந்து நக்கல் பேசிட்டு உட்காந்துக்கிற? நக்கல் பேசி பேச வேணாம்லாம் சொல்ல, அது பச்சை பச்சையாக பேசி பேசி வச்சிருக்கிற நீ. நான் காட்டுக்கு வரேன்டா முதல்ல வாயா, நான் வந்து உன்னை பேசிக்கிறேன். முதல்ல வாயா இரு, நான் வரேன் பாரு. வந்த மாதிரி நான் உன்னை பேசிக்கிறேன். நேரம் வேற ஆயிடுச்சு, மணி பதினோரு மணி ஆகுது. நான் நேரம் ஆச்சு, நான் போய் நான் உன்னை வந்து பேசிக்கிறேன். நான் காட்டுக்கு நீ இன்னைக்கு எப்படி இன்னைக்கு வரமாட்டேன். இன்னைக்கு நீ வந்து இதுக்கு போயிடுவ, எங்கே வியாபாரத்துக்கு ஓடிடுவ. நீ இப்போ என்னைக்கு வருவீல அப்போ விட்டு உன்னை கிழிச்சு விட்றேன் பாரு. முச்சூடு இதே இதுவே பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கா? நானே பைத்தியம் முடிச்சா அப்படி நான் கிடக்குறேன். இருந்தவளும் ஏமாத்திட்டா, இல்லாதவளும் ஏமாத்திட்டா, நான் கிடக்கிறேன் வேதனையில வெந்து நொந்து அப்படின்னு நான் கிடக்குறேன். நீ என்னடான்னு கூட இருந்துக்கிட்டே இந்த வேலை பார்த்துட்டாலே ஏதோ கமாண்டு போட்டா ஏதோ ஒன்று போட்டா பரவாயில்ல. ஏன்டா போறான்டா மக்களே மக்களே போட்டுக்கிட்டே இருக்கியா மக்களே. ஆ அவனை என்னதான் பண்றது? இப்படி நானும் திட்டுறேன், அப்புறம் நீயும் பேசுற. திடீர்னு நேரில் பார்த்தா சிரிப்பு வேற வந்துக்கிட்டு, வெக்கங்கிட்ட சிரிப்பு வேற எனக்கு வந்துருது கன்றாதி. இப்படிலாம் நான் பேசிவிட்டு நீயும் பேசுற நானும் பேசுறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். நேரில் பார்த்து விட்டா போச்சு, சிரிப்பு வேற வந்துடுது, மானங்கிட்ட சிரிப்பு வேற எனக்கு வந்துடுது. நான் என்னதான் பண்றதுன்னு தெரில. நான் வந்து நீ வருவில வியாபாரத்துக்கு போயிட்டு வா, சரி போயிட்டு வந்து தொலை, உன்னை பேசிக்கிறேன் பாரு. உனக்கு நீ நேரில் வந்தாலும் அது ஒத்து வரும். இந்த முதல் இந்த வீடியோ நீ பாரு, அப்புறம் உனக்கு இருக்குது, நீ பாரு, அப்புறம் இருக்குது வா, நீ போயிட்டு வந்து வா, அப்புறம் நான் பேசிக்கிறேன் உன்னை என்னன்னு நான் வந்து அப்புறம் பேசிக்கிறேன். சரி மக்களே, நான் அவனை அந்த முதல்ல நான் பேசிக்கிறேன். நீங்களும் பார்த்து என்னை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் இது பண்ணுங்க மக்களே. என்னை வந்து பேட்டு கமாண்டு போகிறீங்களா, நீங்களும் திட்டி விடுங்க மக்களே. நன்றி மக்களே.